Welcome to greenline nursery garden. இந்த வீடியோவில் வந்து நம்மக்கிட்ட வந்து நியூவாக இருக்கிற ரோஸ் கலெக்ஷன் எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ரெட் பினாக்கோ அப்படின்றது வந்து சொல்லுவாங்க. இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா வந்து பூக்கள் வந்து அதிகமாக கொத்து கொத்தாக வந்து பூக்கிற வெரைட்டி தாங்க. பார்க்கும் போதே தெரியும் எந்த அளவுக்கு வந்து ஒரு கை பிடிக்கிற அளவு வந்து பூ வந்து இப்போவே ஒரு செடியிலேருந்து இருக்குது. இது ஃபைவ் கேஜி பேக்கில் மினிமம் குவான்டிட்டி தான் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மிக்னைட் ப்ளூங்க. மிக்னைட் ப்ளூவில் வந்து பார்க்கும் போதே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டியில் வந்து நம்ம பார்க்கலாம். மிக்னைட் ப்ளூ வந்து ஒரு மூணு கலரில் வந்து இருக்கும். சேம் இதே மாதிரி கலரில் வந்து மூணு கலரில் வந்து இருக்கும். அது நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வீடியோவிலும் பார்த்துருப்போம். அது என்னென்ன பிளான்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா blue for you, normal blue for you, அதுக்கப்புறம் மிக்னைட் ப்ளூங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேப்பர் ரோஸுங்க. பேப்பர் ரோஸில் ரெண்டு வகையாக இருக்குது. இது ஒன்றும், அதுக்கப்புறம் பிங்க் கலரில் வந்து இருக்கும். இது வந்து ஒயிட்டு ஆரஞ்சு வந்து சேர்ந்த மாதிரி வந்து இருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா லேவெண்டர். பார்க்குறதுக்கு வந்து பேரடைஸ் மாதிரி வந்து இருக்கும். இந்த பிளான்ட்டோட பேர் வந்து லேவெண்டர். நல்லா குவாலிட்டியாக புஷ்ஷாகவே இருக்குங்க. மதர் பிளான்ட்டு அளவுக்கு ஒரு எயிட் இன்ச் பாட்டில் வந்து அந்த அளவுக்கு வந்து க்ரோத் வந்து இந்த ஃபைவ் கேஜி பேக்கில் நல்லா குவான்டிட்டியாக இருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டமாஸ்க் ரோஸ்னு வந்து சொல்லுவாங்க. பாதி பேர் வந்து நாட்டுப்பன்னீர் டார்க் பிங்க். அந்த காலத்து எல்லாமே இந்த ரோஸ் வந்து ஃபேமஸான ஒரு ரோஸுங்க. இது நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சம்மர் சினோ பிங்க். எந்த அளவுக்கு வந்து ஒரு குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். இது எயிட் இன்ச் பாட்டில் போட்டு நம்ம கொடுத்தாவே அந்த அளவுக்கு வந்து ஒர்த்தான செடிங்க. இதெல்லாமே வந்து இந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக வந்து இருக்கிற பிளான்ட்ஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பிளான்ட்ஸ் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும். தனியாக எடுத்து வச்சு காட்டுறதுனால எல்லா பிளான்ட்ஸும் வந்து எடுத்து வைக்க முடியும். பட் வந்து பெட்டில் வந்து இருக்கிறனால கண்டிப்பாக எடுக்கிறது வந்து கஷ்டமாக இருக்குது. வீடியோ வந்து ஒருத்தரே எடுக்கிறனால கஷ்டமாக இருந்தனால இருக்குது. ஒரு சில ரெண்டு பிளான்ட்ஸ் வந்து நம்ம எடுத்து வச்சு காட்டுறதுனால உங்களுக்கு வந்து டவுட் எல்லாமே போயிருங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாலியந்தா ரெட்டுங்க. எந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ பெரிய செடியாக வந்து இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து எயிட் இன்ச் பாட்லேயே நம்ம போட்டு க்ரோத் பண்ணி கொடுக்கலாம். பட் இருந்தாலும் ஃபைவ் கேஜி பேக்லேயும் எந்த அளவுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக கண்டிஷனில் வந்து இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பலூன் ரோஸுங்க. பலூன் ரோஸில் வந்து கலர்ஸ் வந்து நிறையாவே இருக்கும். பலூன்ஸில் பார்த்தீங்கன்னாவே ஃபுல்லாக வந்து ஒயிட்டாக வர மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இது மாதிரி ரெட்டாக வர மாதிரி இருக்கும். ப்ளஸ் வந்து ஆரஞ்சு கலந்த மாதிரி இருக்கும். அந்த பிளான்ட்ஸ் எல்லாமே ஆரஞ்சுன்ற கலர்ஸ் எல்லாமே புக்கிங் ஆகிடுச்சு. இப்போதைக்கு வந்து நாட் அவைலபிளுங்க. இந்த கலர்ஸ் எல்லாமே நார்மலாக எப்பயுமே கிடைக்கிறது தாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி ரோஸ். நல்ல ஒரு ஈஸியான மெயின்டெனன்ஸ். எல்லாருமே பிளான்ட்ஸ் வளர்க்க தெரியலனா கூட ஈஸியாக வந்து வளர்க்க தெரிஞ்ச ஒரு பிளான்ட்ஸை வளர்க்கணுன்னா கண்டிப்பாக வந்து காஷ்மீர் ரோஸை வந்து வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக இருக்குன்றது. பட்ஸோடு வந்து கிடைக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதெல்லாமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி பார்க்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் மோனோகோம் அப்படின்றது வந்து சொல்லுவாங்க. பூவோட சைஸ் வந்து ரொம்ப பெரிய சைஸாக வந்து இருக்கும். பிளான்ட்ஸ் வந்து நல்லாவே க்ரோத் ஆகுங்க. ஈஸியாக வந்து க்ரோத் ஆகிட்டே வரக்கூடிய பிளான்ட்ஸ் எல்லாமே இதெல்லாம் வந்து ரொம்ப நாள் டைம் எடுக்காமல் சீக்கிரமாக வளரக்கூடிய பிளான்ட்ஸை இது ஒன்று தாங்க. பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ பெரிய ஃப்ளவராக வந்து இருக்கும். இது வந்து ஒயிட்டும் பிங்க்கும் வந்து சேர்ந்த மாதிரி வந்து இருக்குங்க. பார்க்குறதுக்கே கலரே வந்து ஒரு லுக்கோடு இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பட்டன் வெரைட்டி, ஒயிட்டில் button variety, peach avalanche, sweet avalanche, அதுக்கப்புறம் வந்து இது மாதிரி எல்லாமே சொல்லிட்டு போவாங்களே அந்த அவலாஞ்சி வரிசையில் ஒயிட்டு இருக்கும். அதோட ஒயிட்டோட சின்னதை வந்து பூ வந்து இருக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காப்பர் ஆஸ்டின் வந்து சொல்லுவாங்க. இந்த பிளான்ட்டு நல்லா புஷ்ஷாகவே இருக்குது. ஃபைவ் கேஜி பேக்கில் இந்த இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாகவே வந்து ஃபைவ் கேஜி பேக்கில் என்னென்ன பிளான்ட்ஸ் இருக்குன்றது நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். ப்ளஸ் வந்து நம்மளோட கேட்லாக்கில் இருக்கிற நூ ஒன் எயிட்டி பிளான்ட்ஸ் வந்து ப்ராடக்ட் எல்லாமே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. ஆல் டைம் அவைலபிளாக இருக்குது. அதில் வந்து not available அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருப்போம். ஒரு வந்து ஃபைவ் ஆர் சிக்ஸ் பிளான்ட் மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்கோம். அந்த பிளான்ட்டை தவிர மிச்சம் எல்லா பிளான்ட்டும் அவைலபிளாக இருக்குது. ஃபெர்டிலைசர் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் வெர்னி கம்போஸ்ட்டு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. பாட்டு, அதுக்கப்புறம் coco peat, red soil, rose plants எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இப்போதைக்கு வந்து ஃபோர்டீன் இன்ச் பாட் வந்து மதர் பிளான்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம். வேணுன்றா கண்டிப்பாக பார்த்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மார்கோ கோஸ்ட் வந்து லைட் பிங்க்கு, இந்த கலர்ஸ் எல்லாமே இப்போ தான் நியூவாக வந்திருக்குங்க. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து புக் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனலை வந்து பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லேருந்து லிங்க்கு கொடுத்துருக்கோம், அதில் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. நியூ அப்டேட்லாம் வாட்ஸ்அப்போட.